இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வணிக நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. கைவிலங்குடன் சிறை சென்ற ரணில் அடுத்து குறிவைக்கப்படும் முக்கிய சகா. மஹிந்தவும் சிறைச்சாலைக்கு ரணிலை காண விரையும் அரசியல்வாதிகள். ஏழு மாத காலத்திற்கு வீதி விபத்துகளால் ஆயிரத்து எழுநூறு பேர் பலி. திட்டமிடப்பட்ட ரணிலின் கைது. நள்ளிரவில் சிறைச்சாலை சென்ற அரசியல்வாதி. தொடருந்து பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. ரணில் விரைவில் வீடு திரும்புவார். வெளிநாடு ஒன்றின் முன்னாள் ஜனாதிபதி. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வெளியிட்டுள்ள கவலை. நாடாளுமன்ற உயர் பதவிகளுக்கான குழு இரண்டாம் முறையாகவும் நிறுத்தப்பட்ட நியமனம்.
தொடர்வன விரிவான செய்திகள். அதிக விலைக்கு போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீரை விற்பனை செய்யும் வணிக நிறுவனங்களுக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நிர்ணயிக்கப்பட்ட விலையை மீறும் விற்பனையாளர்கள் மீது தண்ணீர் குளிர்விக்கப்பட்டதா அல்லது வேறு வர்த்தக நாமத்தின் கீழ் விற்பனை செய்யப்பட்டதா என்பதை பொருட்படுத்தாமல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த அதிகாரி சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளார். சுற்றுலா சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட வணிகங்களுக்கு சட்டத்தில் இருந்து விலக்கு அளிக்கப்படவில்லை என்று அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிகமாக போத்தல் குடிநீரை விற்பனை செய்வது சட்டவிரோதமானது என்று நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்களை மீறும் செயல் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு இணங்காத எந்தவொரு விற்பனையாளர்களுக்கும் எதிராக நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்ட நடவடிக்கைகளை தொடங்கும் என அவர் எச்சரித்துள்ளார்.
மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனுக்கு நீதிமன்றத்தினால் மீண்டும் அழைப்பாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தனது மருமகனின் நிறுவனத்துக்கு மத்திய வங்கியின் பிணைமுறி பத்திரங்களை வழங்கி அரசாங்கத்துக்கு பத்து பில்லியன் ரூபாவுக்கு அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டு தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் இந்த அழைப்பாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மானி ஜெயதுங்க அழைப்பாணை உத்தரவு பிறப்பித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் மற்றும் லஞ்ச சட்டத்தின் கீழ் எழுபதாவது பிரிவின் கீழ் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு தாக்கல் செய்த முறைப்பாட்டை ஆராய்ந்த பின்னர் குறித்த அழைப்பாணை உத்தரவினை ஆங்கில மொழியில் வெளியிடவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சிங்கப்பூரில் வசிப்பதாக கூறப்படும் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நீதிமன்றத்தின் முன்னிலையாகுமாறு ஏற்கனவே அழைப்பாணை அனுப்பப்பட்டிருந்தது. எனினும் அந்த அழைப்பாணையின் பிரகாரம் அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை என லஞ்ச ஊழல் தடுப்பு விசாரணை ஆணைக்குழு மேலதிக அறிக்கை சமர்ப்பித்ததை அடுத்து மீண்டும் அழைப்பாணை உத்தரவு வெளியிடப்பட்டுள்ளது.
சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் சற்று முன்னர் சிறைச்சாலைக்கு வருகை தந்துள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. அதன்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்ட Ranil Wickremesinghe மருத்துவ ஆலோசனை அமைய சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் Ranil Wickremesinghe சுகநலன்களை விசாரிப்பதற்காக மஹிந்த ராஜபக்சவும் சிறைச்சாலைக்கு வருகை தந்துள்ளார்.
நடப்பு ஆண்டின் கடந்த ஏழு மாத காலப்பகுதிக்குள் சுமார் ஆயிரத்து அறுநூற்று ஐந்து வீதி விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
இதற்கு மேலாக போலீஸ் முறைப்பாடு இல்லாமல் சம்பவ இடத்தில் சமரசமாக தீர்த்துக் கொள்ளப்பட்ட வீதி விபத்துகளின் எண்ணிக்கையும் கணிசமான அளவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோன்று நடப்பு நாட்டில் வீதி விபத்துகள் காரணமாக கடந்த ஏழு மாத காலப்பகுதிக்குள் ஆயிரத்து எழுநூறு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆண்டின் பன்னிரண்டு மாத காலங்களுக்குள் வீதி விபத்துகள் காரணமாக உயிரிழந்த மொத்த எண்ணிக்கையான ஆயிரத்தி ஐநூற்றி மூன்றிலும் பார்க்க இந்த ஆண்டில் ஏழு மாத காலப்பகுதிக்குள் நூற்றி தொண்ணூற்றி மூன்று உயிரிழப்புகள் அதிகமாக நேர்ந்துள்ளன. தூக்கம், களைப்பு காரணமாக அசதி அல்லது போதை பழக்கம் போன்றவற்றையே பெரும்பாலான வீதி விபத்துகளில் காரணமாக அமைந்துள்ளன.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டமை சர்வதேச ஊடகங்களில் முக்கிய செய்தியாகியுள்ளதுடன் இலங்கை அரசியல்வாதிகள் பலரையும் ஆட்டம் காண வைத்துள்ளது. அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்கவின் விளக்கமறியல் உத்தரவின் பின்னர் நேற்றிரவு பல அரசியல்வாதிகள் மகசின் சிறைச்சாலைக்கு சென்று காத்திருந்ததாக தெரிய வந்துள்ளது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe மருத்துவ ஆலோசனையின் பெயரில் நேற்றிரவு சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயர் ரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக Ranil Wickremesinghe சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் துமிந்த திசாநாயக்க, பிரசன்ன ரணதுங்க மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் உள்ளிட்ட ஆதரவாளர்கள் உள்ளிட்ட குழுவினர் அங்கு சென்றிருந்தனர். சிறைச்சாலைக்கு சென்ற போதிலும் அவர்களை உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. பின்னர் அவர்கள் சிறைச்சாலைக்கு வெளியே காத்திருந்ததாக தெரியவந்துள்ளது. மேலும் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பார்வையிட்டுள்ளார்.
கரையோர மார்க்கத்தின் தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்படும் என்று தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கரையோர மார்க்கத்தில் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று மற்றும் நாளை பல தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தொடருந்து மற்றும் புசா இடையேயான கடலோர கரையோர மார்க்கத்தின் பல தொடருந்து சேவைகள் இவ்வாறு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து பொது முகாமையாளர் ரவீந்திரா பத்மபிரியா அறிவித்துள்ளார். அதன்படி காலி தொடருந்து நிலையத்திலிருந்து காலை ஐந்து பதினைந்து மணிக்கு கொழும்பு கோட்டை புறப்பட திட்டமிடப்பட்ட தொடருந்து எண் எட்டு மூன்று ஒன்று ஒன்பது மற்றும் மருதானை தொடருந்து நிலையத்திலிருந்து நண்பகல் பன்னிரண்டு பத்து மணிக்கு காலை புறப்பட திட்டமிடப்பட்ட தொடருந்து எண் எட்டு ஏழு எட்டு எட்டு ஆகிய தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. காலி தொடருந்து நிலையத்திலிருந்து அதிகாலை ஐந்து மணிக்கு கொழும்பு கோட்டை புறப்பட திட்டமிடப்பட்ட தொடருந்து எண் எட்டு மூன்று இரண்டு ஏழு சமுத்ராதேவி காலி தொடருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு மணி நேரம் தாமதமாக காலை ஆறு முப்பது மணிக்கு பயணத்தை தொடங்குகின்றது. காலி தொடருந்து நிலையத்திலிருந்து அதிகாலை நான்கு பத்து மணிக்கு கொழும்பு கோட்டை நோக்கி புறப்படும் தொடருந்து எண் எட்டு மூன்று இரண்டு பூஜ்ஜியம் காலை எட்டு ஐம்பது மணிக்கு காலி தொடருந்து நிலையத்திலிருந்து பயணத்தை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe விரைவில் வீடு திரும்புவார் என்று மாலைதீவு முன்னாள் ஜனாதிபதி முகமது நஷீத் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
சமூக ஊடகத்தளமான எக்ஸில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் முன்னாள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியொருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்படும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். எனினும் முன்னாள் ஜனாதிபதி அரச நீதியை தவறாக பயன்படுத்தவில்லை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe விரைவில் நாடு திரும்புவதை மிகவும் ஆவலுடன் எதிர்நோக்குவதாக மாலைதீவின் முன்னாள் ஜனாதிபதி முகமது நசீத் கூறியுள்ளார்.
யானைகள் இறப்பு அதிகரித்து வருவது குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கடுமையான கவலை தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வுக்கு எழுதிய கடிதத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அந்த சங்கம் உலகிலேயே அதிக அளவில் யானைகள் இறப்பு நிகழ்ந்த நாடாக இலங்கை பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. சிறுத்தைகள் மற்றும் பிற பாதுகாக்கப்பட வேண்டிய விலங்குகள் தொடர்ந்து கொல்லப்படுவதையும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையின் வன விலங்குகள் நாட்டின் பாரம்பரிய மற்றும் பொருளாதாரத்திற்கு, குறிப்பாக சுற்றுலாவுக்கு இன்றியமையாதது என்பதை அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பை அவசரமாக திருத்த வேண்டும் என்றும் விரிவான சட்ட சீர்திருத்தங்களுக்கான தமது சொந்த திட்டங்களை முன்வைப்பதாகவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இதற்கிடையில் பாதுகாக்கப்பட்ட உயிரினங்களை சட்டவிரோதமாக கொல்வதை தடுக்கும் வகையில் அபராதம் மற்றும் தண்டனைகளை அதிகரிக்க விலங்குகள் மற்றும் தாவர பாதுகாப்பு கட்டளை சட்டத்தில் குறுகிய கால சீர்திருத்தங்களை செயற்படுத்துமாறு அந்த சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது.
நாடாளுமன்றத்தின் உயர் பதவிகளுக்கான குழு இரண்டாவது முறையாக H M V P Vijitha Herath என்ற தனிப்பட்ட ஒருவரின் நியமனத்தை நிறுத்தியுள்ளது.
பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் இந்த குழு அவர் தொடர்பான தகவல்களை தொடர்புடைய புலனாய்வு அமைப்புகளுக்கு அனுப்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. போலியான ராஜதந்திர சான்றுகள், சலுகை பெற்ற கடவுச்சீட்டை சட்டவிரோதமாக பயன்படுத்துதல், வெளிநாட்டு குடியுரிமையை மறைத்தல் மற்றும் போலியான கல்வி மற்றும் தொழில்முறை கூற்றுக்கள் என்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நிரூபிக்கப்பட்டால் இந்த குற்றங்கள் மோசடி, பயண ஆவணங்களை சட்டவிரோதமாக வாங்குதல் மற்றும் பொது வாழ்வில் தவறான நடத்தை உள்ளிட்ட இலங்கையின் சட்ட மீறல்களாக இருக்கலாம். ஹெரத்தின் விண்ணப்பத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை தென் சூடானில் இலங்கையின் கௌரவ தூதுவரின் பணியாற்றியதாக கூறப்படுகின்றது.
இருப்பினும் வெளியுறவு அமைச்சகத்தில் சரிபார்க்கப்பட்ட பதிவுகளின்படி தென் சுடான் அரசாங்கத்தால் இதுபோன்ற எந்த நியமனங்களும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. எனவே இது மிகப்படுத்தல் அல்லது இது முற்றிலும் போலியானது என்று இலங்கை வெளியுறவு அமைச்சகத்தின் மூத்த அதிகாரியொருவர் கூறியுள்ளார். இதனை தவிர பொது சேவையிலிருந்து விலகிய பின்னரும் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட கடவுச்சீட்டை சட்டவிரோதமாக வைத்திருத்தல் மற்றும் பயன்படுத்திய குற்றச்சாட்டு அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரின் இந்த மீறல்கள் குற்றவியல் தன்மை கொண்டது என்று சட்ட வல்லுநர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதேவேளை ஹெரத் நீண்ட காலமாக இங்கிலாந்தில் வசித்து வருவதாகவும் அகதி அந்தஸ்தின் கீழ் பிரிட்டிஷ் குடியுரிமையை பெற்றதாகவும் நம்பப்படுகின்றது என்பதையும் விசாரணைகள் மூலம் வெளிப்படுத்தப்படுகின்றன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வணிக நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. கைவிலங்குடன் சிறை சென்ற ரணில் அடுத்து குறிவைக்கப்படும் முக்கிய சகா. மஹிந்தவும் சிறைச்சாலைக்கு ரணிலை காண விரையும் அரசியல்வாதிகள். ஏழு மாத காலத்திற்கு வீதி விபத்துகளால் ஆயிரத்து எழுநூறு பேர் பலி. திட்டமிடப்பட்ட ரணிலின் கைது. நள்ளிரவில் சிறைச்சாலை சென்ற அரசியல்வாதி. தொடருந்து பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. ரணில் விரைவில் வீடு திரும்புவார். வெளிநாடு ஒன்றின் முன்னாள் ஜனாதிபதி. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வெளியிட்டுள்ள கவலை. நாடாளுமன்ற உயர் பதவிகளுக்கான குழு இரண்டாம் முறையாகவும் நிறுத்தப்பட்ட நியமனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.